பாலியாறு குடிநீர் திட்டத்திற்கான ஆரம்ப நிகழ்வு மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெள்ளாங்குளம் பகுதியில் இன்று நடைபெற்றது. நீர்வளங்கள் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ், ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான், பாராளுமன்ற உறுப்பினர் குணசீலன் திலீபன், திட்ட பொறியியலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர் உள்ளிட்ட பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் வெள்ளாங்குளம் நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை கட்டத்தில் பாலியாறு குடிநீர் திட்டத்திற்கான அலுவலகமும் திறந்து வைக்கப்பட்டது. வடமாகாணத்தின் முல்லைத்தீவு வவுனிக்குளத்திலிருந்து ஆரம்பமாகும் பாலியாறு முல்லைத்தீவு மன்னார் மாவட்டங்களை தாண்டி தேவன்பேட்டையில் கடலில் கலக்கின்றது. இந்த ஆற்றை மறித்தே பாலியாறு குடிநீர் திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. பாலியாறு நீர் விநியோக திட்டத்தை முன்னெடுப்பதற்காக இந்த வருடத்திற்கான வரவு செலவு திட்டத்தில் இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தின் மூலம் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி மாவட்ட மக்கள் நன்மை பெற உள்ளதுடன் இதற்கு மொத்தமாக நூற்று பதினாறு பில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்படவுள்ள இந்த திட்டம் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு நிறைவு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பாலியாறு நீர் விநியோக திட்டத்தின் ஊடாக மன்னார் மற்றும் கிளிநொச்சி, முல்லைத்தீவின் தண்ணீர் கொடுக்கப்படாத பகுதிகளுக்கும் மற்றும் அத்துடன் யாழ்ப்பாணம் குடாநாட்டுக்கும் கொண்டு செல்வதற்குரிய ஆரம்ப வேலைக்காக ஜனாதிபதி அவர்களினால் பிரதமர் அவர்களின் ஒத்துழைப்புடன் இருநூற்றி ஐம்பது மில்லியன் வழங்கப்பட்டு இன்று அந்த ஆரம்ப வேலைகள் ஆரம்பிக்க வைக்கப்பட்டது.
முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு கரும்புள்ளியான் பகுதியில் மல்லாவே குடிநீர் திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வும் இன்று நடைபெற்றது. உலக வங்கியின் நிதியில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் நீர்வளங்கள், தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான், வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
உலக வங்கியின் கடனுதவியோடும் அரசாங்கத்தின் மேலதிக நிதி பங்களிப்போடும் இன்றைய தினம் கரும்புள்ளி இந்த நீர்வளங்கள் திட்டம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள். நாங்கள் எதிர்வரும் ஜூன் மாதம் இறுதி பகுதியிலே இந்த திட்டத்தை முடி முடிவுறுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டதின் பின்னால் ஏறக்குறைய இந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களுடைய பாதுகாப்பான குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்படும்.